ராஜினி போர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது அந்த இடத்துல ரெண்டு நண்பர்கள் விஷால் அப்புறம் ஆயுஷ்மான் இருந்தாங்க ஆயுஷ்மானுக்கு உணவுனா ரொம்ப பிடிக்கும் ஆனால் அவனுடைய அப்பா அம்மா ரொம்ப ஏழுங்க விஷால் அந்த கிராமத்திலே பெரிய பணக்காரனோட பையன் ஒரு நாள் ஆயுஷ்மான் விஷால பார்க்கறதுக்காக வந்தான் ஏய் விஷால் என்ன பாணி இப்பெல்லாம் நீ வெளியே வர்றதே கிடையாது டேய் எனக்கு நிறைய வேலை இருக்கு ஸ்கூலுக்கும் போயிட்டுருக்கேன் அப்புறம் அப்பா என்ன அவரோட வேலைக்கும் கூட்டிட்டு போயிடுறாரு ஏன்னா என்னோட அப்பா உன்னோட அப்பா மாதிரி கிடையாதுல்ல குழந்தைங்களை ஸ்கூலுக்கே அனுப்பாமல் இருக்கிறதுக்கு ஆ நீ சொல்றது உண்மைதான் ஆனா என்னுடைய அப்பா எப்போ பார்த்தாலும் எனக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு அப்புறம் எனக்கு என் அப்பா புது ட்ரெஸ்லாம் வாங்கி கொடுக்குறாரு அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் என்னை வெளியிலயும் கூட்டிட்டு போவாரு அப்புறம் சில சமயம் என்ன உட்கார வச்சு வாழ்க்கையை பத்தி சொல்லி கொடுப்பாரு சரி விடுறா போகட்டும் ஏதாவது சாப்பிட்றியா ஏன்னா நான் உன் அப்பா செஞ்சு கொடுக்குற சாப்பாடை விட ரொம்ப நல்லா சமைப்பேன்டா இதெல்லாம் முடியாது இருந்தாலும் எனக்கு வடா பாவ வாங்கி கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போ நான் பெரியவனானதுக்கு அப்புறம் இந்த கிராமத்துலயே ரொம்ப பெரிய தாபா ஓபன் பண்ணுவேன் அப்புறம் கேளு நான் உன்னை அதில் வேலைக்கும் வைப்பேன் அதனால இப்பவே நிறைய வேலை செய்யறதுக்கு கத்துக்கோ விஷால் ஆயுஷ்மான கூட்டிக்கிட்டு பாவ சாப்பிடறதுக்கு போனான் இருபது வருஷத்துக்கு அப்புறம் விஷால் கிராமத்துல ஒரு பெரிய டாபா ஓபன் பண்ணான் அப்புறம் ஆயுஷ்மான் தன்னுடைய அப்பா கூட அவரோட வயல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சான் ஒரு நாள் விஷால் ஆயுஷ்மான் தன்னுடைய டாபாவுக்கு வர சொல்லி கூப்பிட்டான் விஷால் தன்னுடைய டாபால யாரோ ஒரு பெரிய மனுஷன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான் அப்போதான் டாபாக்குள்ள ஆயுஷ்மான் வந்துட்டான் விஷால் வெளியே போ போனா வெளியே போ அப்புறமா வா ஆயுஷ்மான் டாபாவை விட்டு வெளியே வந்துட்டான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த மனுஷன் டாபாவை விட்டு வெளியே போனாரு அப்புறம் விஷால் ஆயுஷ்மான் டாபாக்குள்ள வர வச்சான் வா வா ஆயுஷ்மான் இங்க பாரு நான் பெரிய ஆளுங்க கிட்ட பேசிட்டு இருக்கும் நீ எதுக்காக நான் உள்ள வர ஏன்னா நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு நான் நினைச்சேன்டா ஆனா நீ என்னோட நட்புக்கு மரியாதையே கொடுக்கல இல்லை அப்புறம் என்ன அவமானப்படுத்திட்டேன் சரி இங்க பாரு ஆயுஷ்மான் சின்ன வயசுல நான் உன் மேலே பாவப்பட்டு நான் உனக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கேன் அதே மாதிரி இப்போவும் நான் உன் மேலே கருணை காட்டுறேன் உன் அப்பாவோட விவசாயத்தை விட்டுரு அப்புறம் வேலை செய்யறதுக்கு இந்த இடத்துக்கு வந்துடு இல்ல நான் இருக்கிற இடத்துல சந்தோஷமா இருக்கேன் எனக்கு அதுவே போதும் சந்தோஷமா நீ உன்னை பார்க்குறியா இல்லையா இங்க இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய பணக்காரன் நான் தான் ஆயுஷ்மான் உன் மேலே பாவம்னு பார்க்குறேன் வந்துடு என்ன பாவம் கருணன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான் உன்னை என்னோட ஃப்ரெண்டு நினைச்சிட்டு இருந்தேன் உன்னோட கருணைய நான் இத்தனை நாளாக நட்புன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் நீ ஒன்றும் என் ஃப்ரெண்டு இல்லை பிச்சைக்கார பையன் மாதிரி ஆளுங்களை என் பக்கத்தில் விட்டுருக்கவே கூடாது வெளியே போ உடனே இங்கேருந்து வெளியே போ ஆயுஷ்மான் டாபையை விட்டு வெளியே வந்தான் அப்புறம் தன்னுடைய அப்பாவை பார்க்க அவங்களோட வயலுக்கு போனான் ஆமா அவங்களோட வயலுக்கு போன உடனே அவங்க அப்பாவோட தலைக்கு மேல மேகங்கள் சூழ்ந்திருந்ததை பார்த்தான் அப்பா இந்த மேகங்கள் இது எப்படி வந்துச்சு என்ன மன்னிச்சிடுப்பா உனக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ அதெல்லாம் என்னால் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு இந்த மேகம் நம்ம முன்னோர்களோட சொத்து இது தலைமுறை தலைமுறையாக நம்மக்கிட்ட தான் இருக்குது இப்போ இந்த சக்தியை உனக்கு கொடுக்கறதுக்கான நேரமும் வந்துடுச்சு ஆனால் அதுக்காக நான் இங்கேருந்து போய் ஆகணும் அப்பா எனக்கு எதுவுமே புரியலையே இங்கே பாருப்பா நம்ம குடும்பம் சக்தி வாய்ந்தது நம்மக்கிட்ட மேகங்களை நமக்கு வசமாக்கிக்கிற சக்தி இருக்குது ஆனால் இந்த அற்புத சக்தியை அப்பா மகனுக்கு கொடுத்த உடனே அவர் மறைஞ்சி போயிடுவார் இல்லைப்பா நீங்கள் எங்கேயும் போகிறத நான் விரும்பலை நான் இப்போவே சந்தோஷமாக தான் இருக்கேன் எனக்கு இந்த சக்தி எல்லாம் வேண்டாம் நீ தைரியமாக இருப்பா அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ ஒரு வேளை யாராவது ஒன்று அவமானப்படுத்தினா அவங்க மேலே கோவப்பட்டு அவங்கள பழி முயற்சி எல்லாம் பண்ணாத ஏன்னா அவங்க அவமானப்படுத்துறதுனால உன்னோட மதிப்பு குறையாதுப்பா அவங்களுக்கு இந்த காலமே பதில் சொல்லும் இப்படி சொல்லிட்டு ஆயுஷ்மானோட அப்பா அங்க இருந்து மறைஞ்சிட்டாரு திடீர்னு ஆயுஷ்மானுக்கு பக்கத்துல மேகங்கள்லாம் சோழ்ந்து வந்தது அவன் ஒரு மேகத்து மேல நின்னான் அது அவனோட கால்கள் தான் இருந்தது அப்புறம் அந்த மேகம் அவனை வானத்துக்கு கூட்டிட்டு போச்சு அவனுக்கு ரொம்ப தூரம் வரைக்கும் வெறும் மேகங்களா தெரிஞ்சது என்னோட அப்பா எனக்கு கொடுத்த சக்தியை நான் மொத்தமா பயன்படுத்துவேன் அப்புறம் இந்த மேகங்களில் ஒரு டாபா ஓபன் பண்ணுவேன் மறுநாள் மேகங்களை பயன்படுத்தி ஆயுஷ்மான் ஒரு புது டாபாவை திறந்தான் சேகரிச்சா ஆயுஷ்மான் கீழே மேகங்களோடு நின்றுட்டு இருக்கும் போது அங்க ஒரு ஆளு வந்தாரு இதெல்லாம் என்னதே இது மேகங்கள் நீங்க இதில் ஏறி நின்னீங்கன்னா நான் உங்களை மேகங்கள் டாபாவுக்கு கூட்டிட்டு போவேன் மேகங்கள் டாபாவா? அப்படின்னா மேகங்களுக்கு மேலே டாபாவா? ஆமா உண்மைதான். நீங்க என் மேலே நம்பிக்கை வைங்களேன் அப்புறம் இந்த மேகங்கள்ல ஏறி நில்லுங்க. அப்புறம் நான் உங்களுக்கு என்னோட தாபாவை காட்டுறேன் அங்க ஒரு மகாராஜா இருக்காரு. அவர் சுவையான உணவுகளை சமைச்சு உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த மனுஷன் மேகத்து மேலே நின்ன. அப்புறம் மேகம் அங்க மேலே கூட்டிட்டு போச்சு. அவர் மேகத்துക്കുള്ള டாபாவை பார்த்ததும் அவர் என்ன சொன்னார்னா அடே இங்க நிஜமாவே டாபா இருக்கு. அதுவும் மேகங்களால தான் கட்டப்பட்டிருக்கு. அங்க ஆயுஷ்மான் சாந்தனுன்ற பேர்ல ஒரு மகாராஜாவை வச்சிருந்தான் அவரு சமைக்கிறவரு சாந்தனு விஷாலோட நல்ல நண்பன் ஆனா இந்த விஷயத்தை அவர் மறைச்சிட்டாரு நீங்க எங்க போகணும் நான் பக்கத்துல இருக்கிற கிராமம் ஜமான்பூரிக்கு போயிட்டு சரி உங்களை இந்த மேகங்களை நீங்க போக வேண்டிய இடத்துக்கு கூட்டிட்டு போவோம் அப்படியா அப்படின்னா நான் இங்கேயே உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போயிடுறேனே நான் நிம்மதியா என் வேலைக்கும் வீட்டுக்கும் இதுலயே போயிட்டு வருவேன் அந்த மனிதர் மேகத்து மேலே உட்காந்தாரு அப்புறம் மேகம் அவரை ஜமான்பூரிக்கு கொண்டு போய் சேர்த்துது மெல்ல மெல்ல கிராமத்து ஜனங்க மேகங்களை தரையில பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்புறம் நிறைய பேர் ஆயுஷ்மானோட டாபாவுக்கு போக ஆரம்பிச்சாங்க அப்புறம் அவங்க எந்த இடத்துக்கு போகணுமோ மேகங்களை அவங்கள சாதாரணமாக கொண்டு போய் விட்டுடும் ஒரு நாள் மேகத்துக்கு விஷால் வந்தான் அப்புறம் ஆயுஷ்மானை பார்த்து என்ன சொன்னான்னா நீ நிஜமாகவே அற்புதமான வேலை செய்கிற ஆயுஷ்மான் மேகத்தில் ஒருத்தர் டாபாவை ஓப்பன் பண்ண முடியும்னு நான் யோசிச்சு கூட பார்த்தது கிடையாது நீ நிஜமாக அற்புதம் பண்ணிட்ட நான் இல்லை விஷால் என்னோட அப்பா தான் இந்த சக்தியை எனக்கு என்னோட அப்பா தான் கொடுத்தாரு வா ஏதாவது சாப்பிடு உனக்கு என்ன வேணாலும் சாப்பிடலாம் இதை நீ உன்னோட டாபான்னு நினைச்சுக்கோ ஆயுஷ்மான் உணவு பொருட்களை வாங்குறதுக்கு தரைக்கு இறங்கினா விஷால் அந்த பார்த்தான் பார்த்தா நீ இங்க நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ நகரத்துக்கு தான போறன்னு சொன்ன சாந்தனு அதே மனுஷன் தான் அவர்கிட்ட தான் விஷால் பேசிக்கிட்டு இருந்தான் அப்ப ஆயுஷ்மான் டாபாவுக்கு வந்த போது விஷால் அவன வெளியில துரத்தி விட்டான் அது விஷாலன்னு நான் நகரத்துக்கு தான் போயிட்டு இருந்தேன் ஆனா ஒரு மனுஷன் மேகங்கள்ல டாபா உருவாக்கிட்டு இருந்தத நான் பார்த்ததுக்கு அப்புறம் நான் இங்கேயே இருந்துட்டேன் நீங்களே யோசிங்க யாராவது இப்படி ஒரு வேலையை விட்டுருவாங்களா நீ பொய்க்காரன் அப்புறம் ஒரு துரோகி நான் போய் சொல்றேண்ணா நீங்களும் ஒன்றும் நல்ல மனுஷன் கிடையாது யாராவது அவங்க ஃப்ரெண்டை இப்படிலாம் அவமானப்படுத்துவாங்களா இதெல்லாம் விடு விஷால் நான் சொல்கிறத நல்லா கேளு நாம இந்த டாபாவை சொந்தமாக்கிக்கணும் அவனுக்கு அந்த மேகங்கள் சக்தி எங்கேருந்து கிடைக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும் என்ன சொல்கிற டாபாவை நடத்துகிற உன்னோட அனுபவம் ஏன் கையால் சமைக்கிற உணவு இது ரெண்டும் இந்த மொத்த உலகத்துலேயும் ஃபேமஸ் ஆகிடும் விஷால் கொஞ்சம் நேரம் யோசிச்சான் கண்டிப்பாக என்னை விட ஒருத்தர் நல்ல தாபாவை நடத்திட முடியுமா இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு மேகங்களை கட்டுப்படுத்துறதுக்கு அவனோட கழுத்தில் ஒரு செயின் இருக்குல்ல அந்த செயின் தான் தேவை நாம அதை திருடுனா போதும் அது எப்படின்னு நான் சொல்றேன் சாந்தனு விஷால் கிட்ட எல்லா திட்டங்களையும் சொன்னான் ராத்திரி ஆயிடுச்சு சாந்தனுவும் விஷாலும் ஆயுஷ்மானோட வீட்டுக்கு போனாங்க நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க விஷால் ஆயுஷ்மான் கிட்ட சொன்னா இங்க பாரு இன்னைக்கு நான் எங்க வீட்டு பசுவோட சுத்தமான பால் கொண்டு வந்திருக்கேன் உங்க வீட்டில் கிளாஸ் இருக்குல்ல நாம இந்த பால் குடிக்கலாம் கூடு நான் கிளாஸ்ல ஊத்தி எடுத்துட்டு வரேன் இல்ல இல்ல நீ உட்காரு நான் போய் எடுத்துட்டு வரேன் விஷால் சமையல் அறைக்குள்ள போய் மூணு கிளாஸ்ல பால் எடுத்துட்டு வந்தான் முதல் கிளாஸ் அவன் ஆயுஷ்மான் கிட்ட கொடுத்தான் அப்புறம் மற்ற ரெண்டுல ஒன்ன சாந்தனுக்கும் அப்புறம் இன்னொன்னு தனக்கும் வச்சுக்கிட்டான் ஆயுஷ்மான் அந்த பாலை குடிச்ச உடனே அவன் மயங்கி விழுந்துட்டான் அவன் மயங்கினதும் சாந்தனு என்ன சொன்னார்னா வா பாத்தியா விஷால் நம்மளோட யோசனை வேலை செஞ்சிடுச்சு இப்போ நான் இவனோட செயனை கலட்டிடுறேன் சாந்தனு அவனோட கழுத்துல இருந்து செயின் எடுத்தாரு அப்புறம் வெளியில வந்துட்டாங்க அப்புறம் அவர் அந்த செயினை தானே மாட்டிக்கிட்டாரு அப்புறம் வானத்தை நோக்கி பார்த்து தன்னோட கைகளை மேல தூக்கினாரு அப்பதான் சில மேகங்கள் அவங்கள நோக்கி வந்தது பாத்தியா விஷால் இந்த செயின் தான் மேகங்களை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சுக்குது விஷால் நீ ரொம்ப நேரமா எதுவுமே பேசாம இருக்க என்னாச்சு சந்தோஷம் இல்லையா நான் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன் அப்புறம் நானும் தான் நீ நீ வீட்டுல மயங்கிருந்த மேகங்கள் சாந்தனு கிட்ட வந்து ஒரு ஜெயில மாறிடுச்சு அப்புறம் சாந்தனு அந்த மேகங்கள் ஜெயில அடப்பட்டுட்டாரு இந்த செயின்ல இருந்து தான் எனக்கு சக்தி கிடைச்சது நீங்க நினைச்சீங்களா நான் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுக்கு துரோகம் பண்ணுவேன்னு உன்னால எப்படி யோசிக்க முடிஞ்சது நீ என்கிட்ட இந்த யோசனையை சொன்ன உடனேயே அப்போவே நான் முதல் வேலையா எல்லா விஷயங்களையுமே மேகங்கள் மூலமாக ஆயுஷ்மானுக்கு தெரியப்படுத்திட்டேன் இனிமே நீ எப்பவுமே மேகங்கள்லேயே இரு இல்லை இல்லை இல்லை